தமிழ்நாட்டில் சென்னை மாநகரில் தாம்பரம் மாநகராட்சியில் இருந்த ஒரு எரிமலையை காணோம், திடீரென்று காணோம். எப்படி என்று ஆராய்ந்து பார்த்தபோது இதற்கு காரணமானவர்கள் மாநில அரசு, முன்னாள் அதிமுக அரசும் இந்நாள் திமுக அரசும். என்ன செய்தார் திமுக எம்எல்ஏ என்ற கேள்வி எழத்தான் செய்கிறது. இதோ பாருங்கள், இந்த எரிமலை இருந்த பகுதி புகை மண்டலம், மக்கள் நடமாட முடியாது, துர்நாற்றம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ள ஒரு எரிமலையை திடீரென்று காணும். இதோ பார்ப்போமா, விவசாய பூமியான சிட்டலப்பாக்கம். இது தாம்பரம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக அந்த காலகட்டத்திலிருந்து தற்போது மாநகராட்சியாக உயர்ந்துள்ளது. இப்பகுதியில் இருந்த ஒரு பெரிய குப்பை மேடுதான் எரிமலை. அந்த எரிமலையை தகர்த்தெறிந்த சாதனை படைத்த சமூக ஆர்வலர், சமூக சேவகர்கள், அப்பகுதி குடிவாழ் மக்கள், ம மாநில அரசு, அப்பகுதி எம்எல்ஏ ஆகியோரை நாம் பாராட்டத்தான் வேண்டும். அப்படி என்ன புதுமை படைத்தார்கள் பாருங்கள். உலக தரத்தில் ஒரு குப்பை மேடு இருந்த பகுதி மிகப்பெரிய ஏரியாகுது. எண்பத்தெட்டு ஏக்கர் பரப்பில் இருந்த இந்த ஏரி நகர் வளர்ச்சியின் காரணமாக சுருங்கி நாற்பத்தி ஆறு ஏக்கராக மாறியது. விவசாய பூமி தற்பொழுது குடியிருப்பு சூழ்ந்த நிலையில் இருக்கும் இந்த சிற்றலப்பாக்கம் ஏரி இன்று உலக தரத்தில் பாருங்கள். உங்களுக்காக Padmam Public Channel நேரடி காட்சி மூலம் விளக்குகிறது. ஏரியின் மையப்பகுதியில் இரண்டு இடங்களில் பறவைகள் அமர்வதற்காக மரங்கள் நிறைந்த இரண்டு தீவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது இயற்கை சூழலை ரசிப்பதற்கு ஏற்ற வகையில் மிகவும் அழகாக அமைந்துள்ளது. ஏரியின் கரை மீது சுமார் ஒரு கிலோமீட்டர் அளவில் நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது நடந்து செல்வோருக்கு இதமாகவும் பார்வைக்கு குளிர்ச்சியாகவும் நல்ல விதத்தில் உள்ளது. ஏரியை சுற்றிலும் பூங்காக்கள் அமைக்கப்பட்டன. பல்வேறு செடிகளும் அழகான பூச்செடிகளும் தாவரங்களும் அங்கு உள்ளன. வனத்துறை சார்பாக ஆயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் வைக்கப்பட்டு தற்பொழுது அது செழிப்பாக காணப்படுகிறது. குழந்தைகள் விடா விளையாடுவதற்கான விளையாட்டுத் திடல், சிலம்பம் பயிற்சி எடுப்பதற்கான இடம், கபடி மைதானம், யோகா செய்வதற்கான இடவசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. ஏரியின் வெளிப்புற பகுதியில் திறந்தவெளி திரையரங்கம் ஓப்பன் தேட்டர் கட்டப்பட்டுள்ளது. ஏரியை சுற்றி பார்க்கும்போது பொதுமக்களுக்கு கழிப்பறை வசதியும் செய்து தரப்பட்டுள்ளது.
இப்படி பல்வேறு மாற்றங்களும் நவீனமாக செய்யப்பட்டுள்ளது. இத்தகைய மாற்றத்தினால் காலை மற்றும் மாலை நேரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் சிற்றலப்பாக்கம் ஏரிக்கு வருகை தந்து ஏரியை சுற்றி பார்த்து பொழுது கழிப்பதுடன் வாக்கிங் செல்கிறார்கள். உடல் நலத்தை மேம்படுத்தவும் ஏரியின் சுற்றம் சுத்தமான காற்று, சுத்தமான நீர், சுத்தமான காற்று, சுத்தமான நீர் அமைந்திருப்பதால் அங்கு பறவைகளும் மீன்களும் வளரத் தொடங்கிவிட்டன. ஏகப்பட்ட பறவைகள் அங்கு ஏரி பகுதிக்கு வந்து செல்கின்றன. இந்த ஏரியில் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு எந்த பங்கமும் வரக்கூடாது என்பதற்காக சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. நடைபாதைகள் மற்றும் சிறுவர்கள் விளையாடும் இடங்களில் மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு மிகவும் வெளிச்சத்துடனும் பாதுகாப்புடனும் இருக்கிறது. இதை குறித்து சமூக ஆர்வலர்கள் கூறும்பொழுது, சாக்கடை ஏரியாக இருந்த சிற்றலப்பாக்கம் ஏரி தற்பொழுது சீரமைக்கப்பட்டு விட்டது. மிகவும் ரம்மியமாக ஏரியை பார்க்க மிகவும் சிறப்பாக இருக்கிறது. மனமும் இதமாக இருக்கிறது. சுற்றுப்புற பகுதிகளில் நீர்நிலைகள், நிலத்தடி நீரின் அளவும் உயர்ந்துள்ளது. இதனால் சுத்தமான தண்ணீர் கிடைக்கிறது. ஒரு எரிமலை எழில் கொஞ்சும் இடமாக மாறியது சிற்றலப்பாக்கத்தில் மட்டும்தான் இருக்க முடியும். தமிழகத்தில் வேறெங்கும் இப்படி ஒரு மாற்றத்தை காண முடியாது.
Good morning, good morning.
இதற்கு தமிழக அரசுக்கும் இன்றைய திமுக எம்எல்ஏ அவர்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற எல்லா ஏரிகளையும் பாதுகாப்பது, இது போன்ற இயற்கை சூழலை அமைப்பது மக்களுக்கு மனதுக்கு இதமாகவும் வாக்கிங் செல்வதற்கும் இப்பகுதியில் ஒரு பெரிய பெரிய விஷயமாக இது இருக்கிறது.
வணக்கம், என் பேர் கீர்த்திவாசன். நான் ராதா நகர்லேருந்து வரேன். இந்த ஏரியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பக்கமாக தான் போவேன் நான். ஆனால் ரொம்ப துர்நாற்றம் வீசும், ஒரே புகை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது இந்த ஏரியாவில் போயிட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இந்த இடம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நடக்கிறதுக்கு வாட்டர் சோர்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. நிலத்தடி நீர் ரொம்ப நல்லா வந்திருக்குது. இந்த இடத்துல நிறையா பேர் நடக்கிறாங்க. இந்த இடத்துல குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டுன்னு வந்து பார்க்கு ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாகும். ரொம்ப நன்றி.
அப்புறம் அந்த விளையாட்டுக்கு இதெல்லாம் இருக்குது, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க, பாத்ரூம் வசதிலாம், அதை பற்றி.
ஆ ம் சரி, ஓகே. இப்போது வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குழந்தைங்க நிறையா விளையாடுறதுக்காக வெளியூர்லேருந்துலாம் கூட இங்கே வராங்க. ஏன்னா நம்ம ராதா நகரையோ தாம்பரமோ இந்த சுற்றி எதுவும் வந்து ஒரு விளையாட்டு திடல் மாதிரி ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து சிட்லப்பாக்கம் ஏரியில் வந்து இது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதனால நிறைய பேர் குழந்தைங்களை கூப்பிட்டு வராங்க இந்த இடத்துக்கு. சனி ஞாயிறு ரொம்ப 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 நல்ல கூட்டம் இருக்குது. எல்லாரும் இந்த பக்கம் வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்குது இது.
பொதுமக்களுக்கு சுத்தமாக இது பாத்ரூம் வசதி.
பாத் ரெண்டாவது வந்து இப்போ ரொம்ப ரீசெண்டாக வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடத்த பார்க்கறதுக்கு. எல்லாரும் இந்த இடத்த வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட ஐடியாவையும் ரிசல்ட்டையும் சொல்லணும்.
அதே மாதிரி யோகாசனத்துக்கு ஏதோ ட்ரைனிங்.
ஆ யோகா பண்ணுறதுக்கு நிறைய டீச்சர்ஸ் வராங்க, சிலம்பாட்டம் கற்றுக் கொடுக்குறாங்க. அது மாதிரி ஷட்டில் ஆடுறதுக்கு நிறையா இடம் இருக்குது. நல்ல பெரிய இடமா இருக்கிறதுனால நிறையா யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. எல்லாரும் அனைவரும் இந்த பக்கம் வந்து கண்டிப்பாக இதை வந்து மீட் பண்ணிவிட்டு உங்களோட இதை சொல்லணும்.
காலையில் வாக்கிங் எப்போ எப்போ எத்தனை வருஷமாக இந்த இதில் வரீங்க?
நான் காலையில் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்குது. ஆறுலேருந்து ஏழு வருவேன், இல்லைன்னா ஏழுலேருந்து எட்டு வருவேன். ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளுடைய உழைப்பும் பங்களிப்பும் இதில் ஏராளம். ஆதலால் தற்பொழுது இந்த மைதானத்தில் கூடைப்பந்து, கால்பந்து மைதானங்கள் உள்ளன. ஏரி முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற மற்ற பகுதி ஏரிகளையும் விரிவுபடுத்தினால் ஒரு சுற்றுலாத்தலம் போல் இப்பகுதி மாறிவிடும். நீங்கள் விரும்பினால் தினசரி காலையில் சென்று ஏரியில் வாக்கிங் செல்லலாம், ஜாக்கிங் செல்லலாம். பகுதியை எப்படியும் மாற்றலாம் என்ற ஒரு சிந்தனைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு தான் சிட்டலப்பாக்கம் ஏரி. தற்போது நிலையை பாருங்கள், எவ்வளவு ரம்மியமாக சுத்தமாக மீன்கள், ஏகப்பட்ட பறவைகள், இப்படி வாழ்வாதாரம் இயற்கைக்கும் மக்களுக்கும் எவ்வளவு ஒரு சுகாதாரம். இதற்கான உழைத்த உழைப்பு என்பது சாதாரணமாக அல்ல. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சிட்டலப்பாக்கத்தில் மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சி ஏரியாவில் இப்படி ஒரு அமைப்பு. இது மக்களின் கூட்டு முயற்சி, அரசின் கூட்டு முயற்சி. இந்த பகுதியில் எம்எல்ஏவாக உள்ள எஸ் ஆர் ராஜாவின் ஒத்துழைப்பு, இப்படி எல்லோரும் சேர்ந்து ஒரு புதுமை படைத்திருக்கிறார்கள் என்றே சொல்ல. சுருக்கமாக சொன்னால் இந்தியா முழுவதற்கும் இது ஒரு நல்ல முன் உதாரணம் என்றே சொல்லலாம்.